பட்ஜெட்டை பத்தி கிண்டல் பண்றாங்க திமுக காரங்க. யாரு கிண்டல் பண்றா? போன வாரம் கரண்ட் பில்லை ஏத்தி இன்னைக்கு மக்கள் கரண்ட் பில்லை பார்த்தாலே ஷாக் அடிக்கிற அளவுக்கு வச்சிருக்க திமுக காரங்க பட்ஜெட்டை பத்தி பேசுறாங்க. நாற்பது எம்பி என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இன்னைக்கு பட்ஜெட்ல டிஃபென்ஸுக்கு, பள்ளி கல்வித்துறைக்கு, உள்ள உள்ளாட்சி மேம்பாடுக்குன்னு பல ஆயிரம் கோடி, லட்சக்கணக்கான கோடி ஒதுக்கி இருக்காங்க. இதுல எத்தனை கோடி தமிழகத்துக்கு வரும் என்கின்ற கணக்கு தெரியாத எம்பிகள் கிடைத்த காரணம் காரணத்தினால் தமிழகத்துக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய சாபக்கேடு இந்த தமிழ்நாட்டை சார்ந்த எம்பிகள். இதை நம்ம மறந்துவிடக் கூடாது, மக்கள் மறந்துவிடக் கூடாது. ஏற்கனவே கலைஞர் கருணாநிதி காலத்துல கச்சத்தீவை தாரவார்த்து கொடுத்து காவிரியில் நம்மளோட நமக்கு கிடைக்கக்கூடிய நதிநீரோட பங்கை விட்டு கொடுத்தது முதல்வர் மு க ஸ்டாலின் அப்பா கருணாநிதிக்கு அந்த பெருமை சென்று சேரும். ஆனா அவர் இருந்த காலத்துல ஒரு சின்ன ஆறுதல் என்னன்னா, காங்கிரஸ் கட்சிக்கார அப்பயே மிரட்டுவான். என்னன்னு மிரட்டுவான்? தமிழகத்துக்கு தரக்கூடிய தண்ணி அளவை குறைச்சிருவோம்னு சொல்லி மிரட்டுவாங்க. ஆனா இன்னைக்கு அவர் மகன் முதல்வர் ஸ்டாலின் இருக்க போது அதே காங்கிரஸ் முதல்வர் என்ன சொல்லுவாரு, தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டேன் என்று தைரியமா சொல்லும் அளவுக்கு இன்னைக்கு துணிச்சல் வந்துருச்சு. ஏன்னு கேட்டால் தமிழகத்தில் இருக்கக்கூடியவர் ஒரு பொம்மை முதல்வர். அவர் ஒரு பொம்மை. அவரை பார்த்து அவர் கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரனே மதிக்க மாட்டேங்கிறான். நீங்க கூட்டணியில் இருக்கீங்க, தமிழக மக்கள் மீது உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருந்திருந்தால், தமிழக விவசாயி மீது அக்கறை இருந்தால் நீங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். தமிழகத்துக்கு தர வேண்டிய டீம்ஸ் தண்ணி, அதாவது மத்திய பாஜக அரசாங்கம் அமைத்த காவிரி மேலாண்மை வாரியம் கூறிய தண்ணீர் தராவிட்டால் கூட்டணி உடைக்கப்படும், காங்கிரஸ் தூக்கி எறியப்படும் சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க உங்களை பாராட்டி இருப்போம். ஆனா அதெல்லாம் கவலை இல்லை. எனக்கு தேவை அதிகாரம், பவர். பவர் மட்டும்தான் முக்கியம், கூட்டணி தர்மம் தான் முக்கியம். ஆனா மக்களோட நலன் எனக்கு கவலை கிடையாது என்று அங்க வந்து காங்கிரஸோட சிஎம் சித்தராமையா முத மிரட்டுறாரு. கேரளாக்கார முல்லை பெரியார் அணை கட்டுவேன் இங்க மிரட்டுறான், கம்யூனிஸ்ட் மிரட்டுறான். சோ கம்யூனிஸ்டுக்காரனும் மதிக்கிறது முதல்வரை, காங்கிரஸ்காரனும் மதிக்கிறதுல முதல்வரை. இப்படி இரண்டு கூட்டணி கட்சிகளும் மதிக்காத ஒரு பொம்மை முதல்வர் நமக்கு தமிழகத்தில் கிடைத்தது நம்மளோட ஒரு மோசமான ஒரு காலகட்டம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.